ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என் பேர் டாக்டர் எஸ்பி நிஷா. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு வந்து முதுகுல வந்து கீழே உள்ள அந்த டிப்ல வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு டெய்ல் போனு, அந்த போன்ல அந்த டிப்ல வந்து நிறைய பேருக்கு வந்து பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எதனால வருது, இதை வந்து ஹோமியோபதியில எவ்வளவு நல்லா சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான் இது. நம்மளுக்கு வந்து யூஸ்வலா வந்து முதுகு தண்டுல கீழே உள்ள முதுகுக்கு பேர் வந்து காக்கிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காக்கிக்ஸ் தான் வந்து டெய்ல் போன். எல்லாத்துக்குமே அந்த போன் தான் வந்து முடியுது நம்ம கீழே. ஸோ கரெக்டா அது எங்க லொக்கேட் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பட்டெக்ஸ்ல ரெண்டுக்கும் நடுவுல வந்து நம்மளுக்கு வந்து லொக்கேட் ஆயிருக்கும் போன். ஸோ சில பேருக்கு வந்து இந்த போன் வந்து வலி வரும். லைட்டா வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு பயங்கரமா பெயின் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதுகு எண்டார அந்த டிப்ல வந்து எனக்கு பெயின் இருக்குன்னு டிப்பிக்கலா சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர்னு வந்து விழுந்திருப்பாங்க, டக்குன்னு சக்குன்னு உட்கார்ந்த மாதிரி விழுந்திருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டெயில் போன்ல வந்து லைட்டா வந்து ஒரு ட்ராமா, ஒரு அடிபட்டிருக்கும். ஸோ அதனால அந்த இடத்துல வந்து சில பேருக்கு பெயின் இருக்கும். ஸோ அந்த பெயின் இருக்கனால அதை சுத்தி இருக்க நம்மளுக்கு வந்து ஜவ்வு, அதுல உள்ள தசை பகுதிகள் இதெல்லாமே நமக்கு வந்து சில பேருக்கு வந்து நம்மளுக்கு வந்து வலி வரும். ஸோ வேற என்னென்ன மாதிரி தொந்தரவு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இறுக்கமோ ஒரு ஒரு டைட்னஸ் இருக்க மாதிரி இருக்கும், ஒரு ஸ்டிஃபா இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு காலைல எந்திரிக்கும் போது அந்த இடத்துல ஒரு அழுத்தம் இருக்க மாதிரியோ, தொட்டா அந்த இடத்துல வலி இருக்கு, திடீர்னு நடந்தேன்னா உட்கார்ந்துட்டு எந்திரிச்சேன்னா எனக்கு வலிக்குது, இல்லாட்டி கொஞ்ச நேரம் ரொம்ப நேரமா உட்கார்ந்துருந்தேன்னா எனக்கு கீழ் முதுகுல அந்த டிப்ல வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு பேர் வந்து காக்சிடைனியா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பெண்ட் பண்ணாங்க, கீழே பெண்ட் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி வலி வரும், அந்த இடத்துல டிப்ல வலி வர மாதிரி இருக்கும். சில பேர் டிரைவிங் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நேரம் உட்கார்ந்து டிரைவ் பண்றதுனால அந்த கீழே வந்து அந்த பட்டெக்ஸ் நடுவுல வந்து சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, அந்த டெயில் போன் எனக்கு வலிக்குது அப்படின்னு கரெக்டா அந்த லொகேஷனை சொல்லி இந்த இடத்துல மட்டும் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எதனாலன்னு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா, அந்த மாதிரி விழுந்தேன், பாத்ரூம்ல வந்து வலிக்கு விழுந்தேன், சக்குன்னு உட்கார்ந்தேன், ஸோ அதுல இருந்தே எனக்கு இந்த இடத்துல பெயின் இருக்குன்னு நிறைய பேர் இந்த ஒரு ரீசனையும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து உட்கார்ந்துட்டு சாஞ்சே உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வெயிட் ஃபுல்லா வந்து நமக்கு டெயில் போன்ல சில பேருக்கு விழும், விழுற மாதிரி உட்கார்ந்துருந்தாங்கனாலும் நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து பெயின் வரும். சில பேருக்கு வந்து அந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கு, அந்த டெயில் போன்ல வந்து அவங்களுக்கு பெயின் இருக்கு, அந்த அடி முதுகுல வந்து அந்த கீழ் எலும்புல வந்து பெயின் இருக்கு அப்படின்னா மோஷன் போகும்போது கூட சில பேர் அந்த ஃபீல் பண்ணுவாங்க, அந்த இடத்துல வலி வந்து எனக்கு வருது அப்படிம்பாங்க. அதே மாதிரி வந்து உடல் உறவு வச்சிருக்கும் போதும் சில பேர் வந்து அந்த இடத்துல எனக்கு பெயின் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால வருது, என்ன ரீசன்னால வருது, இந்த வலி வந்து எதனால வந்திருக்கும் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்னு சொன்னேன்னா, நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து இன்ஜுரி தான். தெரியாம வந்து பாத்ரூம்ல இந்த மாதிரி வலிக்கு விழுந்திருப்பாங்க, அந்த சக்குன்னு உட்கார்ந்தனால அந்த டெயில் போன் வந்து அடியாயிருக்கும். ஸோ அதனால வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வலி வர ஆரம்பிச்சிருக்கும். இன்னொன்னு வந்து சைல்டு பர்த்னால குழந்தை வந்து பிறக்கும் போது அந்த இடத்துல வந்து டச் பண்ணி தான் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு எதுவும் அடிபட்டு இருந்தது, அந்த குழந்தை பிறக்கும் போது ஏதாவது ஒரு இன்ஜுரி ஆயிருந்ததுன்னா சில பேருக்கு வந்து அந்த இடத்துல வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எப்பயுமே உட்காரும் போது, உட்கார்ந்து வேலை பார்க்கும் போது வந்து கரெக்டா பொசிஷன் வந்து மெயின்டைன் பண்ணாம கொஞ்சம் சாஞ்சே உட்காந்துட்டே இருந்தாங்கன்னா, அந்த டெய்ல் போன்லயே உட்காந்துடுற மாதிரி உட்காந்துட்டே இருந்தாங்கனாலும் அதனாலயும் அந்த இடத்துல வந்து வலி வந்து உங்களுக்கு வந்து ட்ரிகர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஓவர் வெயிட்டா இருக்காங்க, ரொம்ப வந்து அதிகப்படியா வெயிட்டா இருக்காங்கனாலும் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல காக்சிடைனியான அந்த காக்கிக்ஸ்ல அந்த கீழ் முதுகு எலும்புல வந்து பெயின் வந்து வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. சில பேருக்கு வந்து அந்த இடத்துல bone growth, extra bone growth இருந்ததுன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆர்த்ரைட்டிஸ் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கு, ஹிப்ல ஆர்த்ரைட்டிஸ் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு இந்த கீழ் முதுகு தண்டுல உள்ள அந்த காக்கிக்ஸ்ல வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து நம்மளுக்கு வந்து இந்த சுத்தி வந்து பயங்கரமா ஸ்டிஃப்னஸும் உங்களுக்கு ஒரு வலியும், தொட்டா அந்த இடத்துல தொட்டா கூட சில பேருக்கு வந்து பயங்கரமா வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து இந்த காலத்துல வந்து நிறைய இருக்கு. முக்கியமான தொந்தரவு வந்து ஏதாவது விழுந்திருப்பாங்க, நான் சொன்ன மாதிரி வலிக்கு விழுந்து அந்த இடத்துல அடிபட்டிருக்கும், அடிபட்டதுல இருந்தே அங்கிருந்து எனக்கு வந்து ரெண்டு கால்லையுமே பரவுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் மத மதப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. சைட்ல இருக்க தைஸ்ல வந்து சைட்ல இருக்க மசில்ஸ் வந்து எனக்கு வந்து வலிக்குது, அந்த இடத்துல வந்து சூவை பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நிறைய தொந்தரவுகள் சொல்லுவாங்க. முக்கியமா இந்த பெயின் வந்து இருக்கு அப்படின்னா எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஆசன வாய்க்கு மேல ரெண்டு பட்டக்ஸ்க்கு நடுவுல இந்த இடத்துலதான் கரெக்டா வந்து பெயின் வந்து இருக்கும். ஸோ இது ஹோமியோபதியில வந்து நிறைய வந்து மெடிசன்ஸ் வந்து இதுக்கு இருக்கு. இந்த காக்சிடைனியாக்கு நம்மளுக்கு யூஸ்வலா வந்து ஹைப்பரிக்கம், ரெஸ்டாக்ஸ் இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து எந்த மெடிசன் வந்து உங்களுக்கு சூட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுக்கும் போது ரொம்ப நல்லா வந்து ரிலீஃப் இருக்கு. ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.